ஹலோ வீவர்ஸ், நாளை 16 வருடத்திற்கு பிறகு வானில் சரியாக இரவு 8 மணிக்கு ஒரு அதிசயமானது நடக்க போகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக கல்லுப்பு, மிளகு மற்றும் வசம்பு இந்த 3 பொருட்களை வைத்து இதை மட்டும் செய்துட்டு வாங்க. சரிங்க, நீங்க சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதால எங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குடும்பங்கள்ல இருந்து கொண்டு இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்துல ஒற்றுமையானது இருக்குங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய வீடுகளில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதா? தொடர்ந்து ஏதாவது ஒரு நோய் பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்கிறதா? ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சா தொடர்ந்து அதுல தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதா? தொழிலில் முடக்க நிலையானது சந்தித்து கொண்டே இருக்கீங்களா? திருமணமானது தள்ளி போயிட்டே இருக்கா? குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் தள்ளி போய்கிட்டே இருக்கா? இது போன்ற சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டிகளும் அதிகமாக இருக்கும். இதோடு சேர்த்து பித்ரு தோஷமும் உங்களுக்கு இருக்க கொடுங்க. இதனால தான் வாழையடி வாழையாக இது போன்ற சில பிரச்சனைகளானது நம்மளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொண்டே இருக்க கொடுங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித பாதிப்புகளும் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படாமல் இந்த பித்ரு தோஷங்கள் கண் திருஷ்டிகள் அனைத்துமே விலகுவதற்கு நாளைய நாள் இரவு சரியாக 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 3 பொருட்களை வைத்து ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வீடுகளில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க கண்கூடாக உணரலாங்க. இந்த 3 பொருட்களை வைத்து எப்படி பரிகாரம் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், அப்படி நாளைய தினத்துல என்ன சிறப்பு வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7/5/2024 செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைய தினத்துல இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை திதியானது நாளைய தினத்துல வந்திருக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாளில் இரவு சரியாக 8 மணி அளவில் இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சிடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், பித்ருதோஷங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்க ஆரம்பிக்குங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா நீங்க தூங்குவதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சு வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க தூங்க போங்க. அதுதான் இன்னுமே பார்த்தீங்கன்னா சரியானதாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தூங்குவீங்க, 10 மணிக்கு தூங்குவீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேண்டும் என்றாலும் தூங்குவதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சுடுங்க. ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி பவுல் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்கக்கூடிய கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. பிறகு அந்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைப்பிடி அளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் போட்டுருங்க. பிறகு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா 27, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 27 என்ற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா மிளகை வந்து அந்த கல்லுப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே தூவி விட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வசம்பு அதை எடுத்து அந்த மிளகுக்கு மேலே வச்சுருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கிறீங்க, அதில் ஃபஸ்ட்டு 2 கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை கொட்டிக்கிறீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 27 என்ற எண்ணிக்கையில் மிளகை போட்டுட்டு அதற்கு மேலே வசம்பு வச்சுட்டு இந்த பவுலை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பவுலை வச்சுடுங்க. இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையில்லாமல் வரக்கூடிய கெட்ட கனவுகள் ஏற்படுது இல்லையா, அதெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். திடீர் திடீர்னு ஏதாவது விபத்துக்கள் ஏற்படுவதாக இருந்தால் அதெல்லாம் நீங்கள் ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஏதாவது நம்முடைய வீடுகளில் வந்து காரிய தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. ஒரு திருமணம் நடத்தலாம் அப்படின்னு பார்த்தா தடை ஏற்படுது. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம்னு பார்த்தா தடை ஏற்படுது. ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனால் அதுலேயும் தடை ஏற்படுது. இப்படி எது செஞ்சாலுமே தடைகளாக இருந்து கொண்டே இருக்கு. தொழிலில் பெரிதளவுக்கு முன்னேற்றமே இல்லை. அப்படியே கைக்கு காசு வந்தாலுமே அந்த காசு சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரை செலவுகள் ஏற்படுது. வீட்டில் ஏதாவது ஒரு பொருளானது உடைஞ்சு போகுது, அதை பழுது பார்க்க வேண்டிய நிலை ஏற்படுது. இப்படி ஏதாவது ஒரு சிக்கல்களும் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சூழ்ந்து கொண்டே இருக்கு. குடும்பத்துல நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லோருமே இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய நாள் இரவு அந்த இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய கண் திருஷ்டி பாதிப்புகளும் நீங்கி உங்களுக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷ பாதிப்புகளும் நிவர்த்தி ஆகுங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து ஏதாவது கெட்ட கனவுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது பேய் கனவு, இல்லைனா வந்து வீட்டில் ஏதாவது தப்பாக நடப்பது போல் ஒரு அசம்பாவிதம் ஏற்படுவது போல் தொடர்ந்து ஏதாவது ஒரு கனவு வந்துக்கிட்டு நமக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்காம இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்டவர்களும் இந்த ஒரு விஷயத்த செஞ்சிருங்க. நீங்கள் தூங்கக்கூடிய அந்த ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த பொருளை, அதாவது அந்த கிண்ணத்தில் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து உங்கள் ரூமுடைய ஏதாவது ஒரு மூலையில், இந்த மூலையில் தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. எந்த மூலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் தூங்கக்கூடிய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுடுங்க. ஸோ ரொம்பவே எளிமைங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 ரூம் இருக்குது, 3 ரூம் இருக்குது, இந்த 3 ரூம்லேயுமே நாங்கள் படுப்போம் அப்படின்னா அந்த 3 ரூம்லேயுமே இது மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தூங்க போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை திதியானது 9:19 மணி வரைக்கும் இருக்கு இல்லையா, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த 3 பொருட்களையும் எடுத்து அப்படியே குப்பை தொட்டியில் பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. வெளியவும் போடலாம், இல்லைனா வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது குப்பை தொட்டி சேர்த்து வைப்பீங்களா பொருளை, அந்த பொருளோடு இதையும் போட்டுட்டு நீங்கள் போய் வெளியே போய் கொட்டிடலாங்க. ஸோ இப்படி ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கண் திருஷ்டிகள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு 5 நாட்களுக்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மனமகிழும்படியான சில நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குங்க. இது 100% பார்த்தீங்கன்னா உறுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக கை மேலே பலன் கிடைக்குங்க. நாங்கள் செஞ்சு பார்த்துருந்தோம், நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லி அவங்களுமே செஞ்சு நல்ல பலன் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் செஞ்சுருந்தேன், ஆனால் அதுக்கே பரவாயில்ல, எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைச்சிது, நேர்மறையான எண்ணம் இருப்பது போல் எனக்கு இருக்குது அப்படின்னு ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி அதன் பிறகு பார்த்திங்கன்னா மீண்டும் அமாவாசை திதி நாட்களில் நம்பிக்கையோடு இதை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் இன்னுமே நல்லது நடந்துச்சு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். சரிங்க, நாளைய நாள் வானத்தில் என்னங்க அதிசயம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. சந்திரனும் சூரியனும் பார்த்தீங்கன்னா சேரக்கூடிய நாள் தான் அமாவாசை திதி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் வானத்தில் பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருட்டாக இந்த உலகமே இருட்டாக இருப்பது போல் இருக்குங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை உங்களுடைய வீட்டுடைய ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றமானது ஏற்படுவதை நீங்கள் பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாம். இந்த ஒரு அருமையான விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சொல்லுங்கள். மறக்காம இன்றைய நாளே வசம்பை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருங்க. பொதுவாகவே சித்திரை மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதங்க. சூரியனை அடிப்படையாக கொண்டு பஞ்சாங்கம் கணிக்கப்படுவதால சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேச ராசியில துவங்கக்கூடிய இந்த மாதத்துல கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகம் போன்றவை அதிக அளவில் நடத்தப்படுவது வழக்கங்க. சித்திரை மாத வளர்பிறை திருதியை திதியில அனைத்து கிரகங்களும் தங்களுடைய ஆற்றலை புதுப்பித்துக் கொள்வதால இது மிகவுமே சிறப்பு மிகுந்த மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு அப்படின்னா அது ஒரு தனித்துவமான சிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய நாளாக சொல்லப்படும். இந்த நாள்ல விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தான தர்மம் வழங்குவதால பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லுவாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையின் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வருடத்துல வரக்கூடிய 3 அமாவாசைகளை தவறவிடக்கூடாதுங்க. அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை, இந்த 3 அமாவாசை ரொம்பவே சிறப்புங்க. அதே போலதான் தமிழ் மாதங்கள்ல முதல் மாதமான சித்திரை மாதத்துல வரக்கூடிய நாளைய தின அமாவாசையும் பார்த்தீங்கன்னா மிகவுமே சக்தி வாய்ந்ததுங்க. இந்த ஆண்டு இந்த ஒரு சித்திரை அமாவாசையானது 7/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வருதுங்க. அதாவது நாளைய நாள் வருது. சரியாக காலையில 11:18 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, அதாவது 8/5/2024 புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா 9:19 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை திதியானது அமைஞ்சிருக்குங்க. மே 8ஆம் தேதி காலை சூரிய உதய நேரத்தின் போது அமாவாசை திதி இருந்தாலுமே காலை 9:19 மணியுடன் அமாவாசை நிறைவடைந்து விடுகிறது என்பதன் காரணத்தால் அமாவாசை முடிந்த பிறகு பகல் பொழுதுல முன்னோர்களுக்கு படையல் இட்டு படைக்கக்கூடாது என்பதால மே 7ஆம் தேதியே அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது நாளைய நாள் தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளாக எடுத்துக்கொண்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு புனித நீராடி விட்டு காலை 11 மணிக்கு பிறகு நீங்கள் தர்ப்பணத்தை தாராளமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு கொடுத்துட்டு வரலாங்க. அதோடு அன்றைய நாள் இரவு இந்த ஒரு சின்ன பரிகாரத்தையும் செஞ்சிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.